சேலம் சின்ன திருப்பதி ராஜகணபதி நகரில் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு அடி உயரமுள்ள ராஜகணபதி விநாயகர் சிலை வைத்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காலை 4 மணிக்கு கணபதி ஹோமத்துடன் துவங்கி கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக துணை மேயர் சாரதா தேவி, மாமன்ற உறுப்பினர் சங்கீதா நீதிவர்மன் மற்றும் தன்னார்வலர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனுடன் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ராஜகணபதி நண்பர்கள் குழு சிறப்பாக செய்திருந்தனர்.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்மளுடைய சின்ன திருப்பதியில ராஜகணபதி நகர்ல ராஜகணபதி நண்பர்கள் குழு அப்படின்னு பெண்கள் அமைப்பு வந்து இதை முன்னெடுத்து நமக்கு இன்னைக்கு வந்து விநாயகர் சிலை வந்து நாங்க வச்சிருக்கோம். இதுல என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்க வந்து நாங்க ஜாதி மதம் பேதம் இல்லாம அனைவரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறத முன்னெடுத்து நாங்க வந்து இன்னைக்கு வந்து இந்த விநாயகர் சிலையை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். ஒரு அடி இருக்கக்கூடிய இந்த விநாயகருக்கு பால விநாயகரா இருந்தாலும் அவருக்கு வந்து ராஜகணபதிங்கிற பெயரை சூட்டி நாங்க ராஜகணபதி விநாயகராவே இதை கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னால காலையில 4 மணில இருந்து 7 மணி வரைக்கும் கணபதி ஹோமம் செஞ்சு, அதோட இங்க இருக்கக்கூடிய ஏரியா பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கி குழந்தைகளோட குதூகலமா இதை கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் இதை வந்து கடைபிடிக்கணும் அப்படிங்கறதுல முன்னெடுத்து நின்னு இருக்கும். இந்த விநாயகர் இன்றைக்கு உருவான இந்த நாளை வந்து ராஜகணபதி நண்பர்கள் குழு பெண்கள் அமைப்பு மூலியமா அனைவருக்கும் இதை தெரியப்படுத்துறதுல மிக மகிழ்ச்சி கொள்கின்றோம்.